அண்மை செய்தி, நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் தீர்ப்பை ரத்து செய்து உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. ஆபாச படங்களை பதிவிறக்கம் செய்து தனிப்பட்ட முறையில் பார்ப்பது சட்டப்படி குற்றமல்ல என தெரிவித்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேசனின் தீர்ப்பை ரத்து செய்து உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆபாச படங்களை பதிவிறக்கம் செய்து தனிப்பட்ட முறையில் பார்ப்பது சட்டப்படி குற்றமல்ல என தெரிவித்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேசனின் தீர்ப்பு ரத்தை ரத்து செய்து உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால் முருகன், விவரம் என்ன?
அதாவது சென்னை உயர்நீதிமன்றம் சில மாதங்களுக்கு முன்பாக சிறுவர் ஆபாச படம் பார்த்த வழக்கில் அதாவது தனிப்பட்ட முறையில் அது போன்ற படங்களை பார்ப்பது தவறில்லை என்று நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் தீர்ப்பு ஒன்று வழங்கியிருந்தார். அதனை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்த வழக்கில் தான் இன்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூடு மற்றும் பர்திவாலா அமர்வு இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அதில்தான் சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு என்பது தவறானது, இந்த வழக்கை வந்து உரிய முறையில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி அழகு அணுகவில்லை என்று கூறியிருக்கிறார்கள். மேலும் இந்த சென்னை உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை ரத்து செய்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த வழக்கை பொறுத்த அளவில் புதிய சில விதிமுறைகளை வந்து தற்போது உச்சநீதிமன்றம் தீர்ப்பில் வந்து பரிந்துரைத்துள்ளது. அந்த பரிந்துரைகள் அடிப்படையில் வழக்கை மீண்டும் விசாரிக்க வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டிருக்கிறது. திருவள்ளூர் மாவட்ட மகிழா நீதிமன்றம் இந்த வழக்கை மீண்டும் விசாரிக்க வேண்டும் என்று தற்போது உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஒன்றிய அரசுக்கும் சில உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறார்கள். அதாவது போஸ்கோ சட்டம் பிரிவு பத்தொன்பது மற்றும் இருபத்தொன்றில் உரிய திருத்தங்கள் கொண்டு வர வேண்டும் என்று தற்போது உச்சநீதிமன்றம் கூறியிருக்கிறது. இந்த திருத்தங்களுடன் புதிய சட்டம் இயற்றப்பட வேண்டும். சட்டம் இயற்றுவது மட்டுமல்ல, உடனடியாக ஒரு அவசர சட்டம் இயற்ற வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் அதிரடியான உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறது. மேலும் தற்போது பயன்படுத்தப்பட்டு வரக்கூடிய சைல்டு போர்னோகிராஃபி, அதாவது சிறார் ஆபாச படங்கள் என்கிற பதத்தை இனிமேல் பயன்படுத்தக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் கூறியிருக்கிறது. அதற்கு பதிலாக குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் துஷ்பிரயோகம், சுரண்டல் போன்ற வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும் என்றும் சில பரிந்துரைகளையும் தீர்ப்பில் வந்து விரிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே இதன் அடிப்படையில் ஒன்றிய அரசு உடனடியாக அவசர சட்டம் இயற்ற வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் தீர்ப்பில் கூறியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பு என்பது தவறானது என்று குறிப்பிட்டு அந்த தீர்ப்பையும் ரத்து செய்திருக்கிறார்கள். சம்பந்தப்பட்ட நபர் மீது மீண்டும் வழக்கு பதிவு செய்து வழக்கை விசாரிக்க வேண்டும். திருவள்ளூர் மாவட்ட மகிழா நீதிமன்றம் விரைந்து இந்த வழக்கை விசாரிக்க வேண்டும். உச்சநீதிமன்றம் தீர்ப்பில் கூறப்பட்டிருக்கக்கூடிய புதிய விதிமுறை விதிமுறைகளை கருத்தில் கொண்டு அந்த வழக்கை கையாள வேண்டும் என்றும் தற்போது உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பில் கூறியிருக்கிறது. சந்தியா.
ஆபாச படங்களை பதிவிறக்கம் செய்து தனிப்பட்ட முறையில் பார்ப்பது சட்டப்படி குற்றமல்ல என தெரிவித்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேசனின் தீர்ப்பு ரத்து செய்ய ரத்து செய்து உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றம் வழக்கை சரியாக கையாளவில்லை என்றும் தவறான தீர்ப்பு என்றும் உச்சநீதிமன்றம் கருத்து தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தி தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி பால்முருகன்.